ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Jeysmemories. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாகவே கோடை மழை பல இடங்களில் பெஞ்சிட்டு வருது. நேற்று பழைய குற்றால அருவியில் திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஒரு நெல்லையை சேர்ந்த ஒரு பதினேழு வயது சிறுவன் உயிரிழந்திருக்கிறான். இந்த செய்தியை பார்க்கும்போதும் கேட்கும்போதும் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு கோடை மழை அப்போ தான் தென்காசியில் ஒரு டீனேஜ் பையன் அவங்க வீட்டு பால்கனியில் நின்று மொபைல் நோண்டிகிட்டு இருந்திருக்கான். அந்த டைமில் மின்னல் தாக்கி அந்த பையன் இறந்து போயிட்டான். அதே மாதிரி இதே மாதிரி ஒரு கோடை காலத்தில், அதாவது கோடை மழை அப்போ ரெண்டு வாலிபர்கள் வீட்டுக்கு வெளியே இருந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. தோப்பு, ஏதோ ஒரு தோப்புலேருந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த தோப்பு வீட்டு வாசலில் ஒரு பையன் மொபைல் வச்சு நோண்டிகிட்டு இருந்திருக்கிறான். அந்த டைமில் மின்னல் தாக்கி மூணு பேருமே உயிரிழந்திருக்கிறாங்க. அதனால் இந்த கோடை மழையை வந்து அவ்வளோ லேசாக நினச்சிக்கிடாதீங்க. கோடை மழையை நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தே ரசிச்சுக்காங்க. வீட்டுக்கு வெளியே போயிட்டு அந்த மழையில் நனையிறதோ, இல்லை இந்த கோடை மழை காலங்களில் குற்றாலம் மாதிரியான அருவிகளுக்கு போய் குளிக்கிறதோ ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. குற்றால அருவிக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதோட ப்ராப்பரான சீசன் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் போகணும். அதாவது குற்றால சீசன் ஜூனில் தொடங்கி ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து குற்றாலத்துக்கு போய் குளிக்கலாம். ஏன்னா அப்போ வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை பெய்கிறதுனால வாட்டர் ஃப்ளோ மாட்ரேட்டாக இருக்கும். அண்ட் வெள்ளம் ஏற்பட்டாலும் ஈஸியாக நம்மளுக்கு முன்னக்கூட்டியே கணிக்க முடியும், முன்னெச்சரிக்கையும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கோடை மழை வந்து அதிகப்படியான வெப்ப சலனத்தினால் வரக்கூடிய மழை அப்படிங்கிறதுனால இதோட அளவை வந்து சரியாக கணிக்க முடியாது. அண்டு அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான திடீர் வெள்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆனால் நேற்று தென்காசி கலெக்டர் குற்றால அருவிகளில் வெள்ள அபாயம் இருக்குன்னு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. அந்த எச்சரிக்கையை பொதுப்பணித்துறை சீரியஸாக எடுக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி சீரியஸாக எடுத்து குளிக்க தடை விதிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பையன் இறந்துருக்க மாட்டான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பழைய குற்றாலத்தையும் மெயின் ஃபால்ஸையும் பொதுப்பணித்துறை வனத்துறையிடம் ஒப்படைக்க போதான். ஏற்கனவே ஃபைவ் ஃபால்ஸ் வந்து வனத்துறையோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போது பழைய குற்றாலத்தையும் மெயின் ஃபால்ஸையும் வனத்துறையோட கண்ட்ரோலுக்கு எடுக்க போகிறாங்க. ஸோ இனிமேலாவது வனத்துறை வந்து இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கணும்.
முந்தா நாள் ஈவினிங் பாளையங்கோட்டையில் சரியான மழை ஒரு ஒன் ஹவர் விடாமல் அடித்து பெஞ்சது. அந்த டைமில் எங்கள் ஹவுஸ் ஓனரோட டாக் அவங்க வீட்டு வாசலில் நின்றுட்டு இருந்தது. அப்போ பார்த்து ஒரு பலத்த இடி இடிச்சதும் டாக் பயந்து போயிட்டு வீட்டை விட்டு வெளியே தெரிச்சு ஓடிடுச்சு. அதை தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ மக்களே, சம்மர் டைம் அப்போது மழை பெஞ்சுது அப்படின்னா வீட்டுக்குள்ளேருந்தே ரசிச்சுக்காங்க, சேஃபாக இருங்க. Thanks for வாட்சிங்.